அழகா பேசிட்டு இருக்காரே, இவர் பேர் தாங்க ரவி. அவங்க மனைவியான ரீதா கிட்ட பேசிட்டு இருக்காரு.
இங்கே பாருமா, உங்கள் மாமியாரை உங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்கணும், சரியா? நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோ. நான் போயிட்டு வரேன், சரியா? அம்மா, உங்கள் மருமக உங்களுக்கு மகளாக இருந்து உங்களை பார்த்துக்குவா. நான் அதுக்குள்ளே வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாம் அவள் செஞ்சு வைப்பா. அதுக்காக அவளை ரொம்ப வேலை வாங்காதீங்க. நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரவி தன்னுடைய வேலைகளை பார்க்கறதுக்கு வெளியே கிளம்புறான். மாமியாரும் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆஹா போகட்டும் போகட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் தான். என்ன மருமகளே என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க? வீட்டு வேலைகள்லாம் யாரு செய்வா? இன்னும் துணிமணிலாம் கிடக்குது, அதெல்லாம் யாரு துவைப்பாங்க? என் முகரைய பார்த்துட்டு இருக்க? ரவி வீட்டை விட்டு கிளம்புனதும் தன்னோட மாமியாரான ராகினி தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவ சோகமா அடுப்பங்கரையிலேயே உக்காந்துட்டு இருக்கா. என்ன சமைக்கிறதுன்னு ஒரே முழிப்பு. விழி பிதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா அடுப்பையே ரீதா. அந்த டைம் பார்த்து ஒரு குருவி வருது. குருவி, நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க, என்ன விஷயமா நீங்க வந்திருக்க? ரொம்ப பசியோட இருக்கியா? சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரவா? நான் போய் உங்களை உனக்காக பழங்கள்லாம் எடுத்துட்டு வரேன், நல்லா சாப்பிடு சரியா? டெய்லியும் வா, எனக்கு யாருமே இல்லை பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேதனைகளை சொல்லி புலம்புறா. அத குருவி எல்லாம் கேட்டுட்டு, என்னுடைய பெயர் மேஜிக் வயலட், நான் ஒரு மேஜிக் குருவி, உனக்கு தேவையான எல்லாத்தையும் என்னால் செய்ய முடியும். உன்னுடைய வேதனை போக்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த மேஜிக் குருவி கேட்குது. என் பேரு ரிக்கிதா, எல்லாரும் என்னை ரிக்கி ரிக்கின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் மாமியாரால ரொம்ப கஷ்டப்படுறேன். என் மாமியார் என்னை ரொம்ப வேலை வாங்குறாங்க. என்னுடைய கணவர் வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் சந்தோஷமா இருக்க முடியும். அவங்க வெளியே போனதும் என்னோட மாமியார் என்னைய வேலை செய்ய அதை செய்யன்னு ரொம்ப துன்புறுத்துறாங்க. நீ கவலைப்படாத, நான் தான் மேஜிக் குருவியாச்சே, உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நான் செஞ்சு வைப்பேன். அதனால இனிமேல் நீ கவலைப்படக்கூடாது. உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் மேஜிக் குருவின்னு சொல்லி கூப்பிட்டாவே நான் வந்துடுவேன், சரியா? இப்ப பாரு என்னுடைய மேஜிக்கை, ஜூம் பூம் ஷக்கலக்கா அப்படின்னு சொல்லும்போது டேபிள் மேலே இருக்கு. நீ ரொம்ப நல்ல பொண்ணு, அதனால தான் கடவுள் அருள் உனக்கு கிடைச்சிருக்கு. கடவுள் தான் என்னை இங்கே அனுப்புனாரு. நீ ரொம்ப கஷ்டப்படுறது கடவுளால் தாங்கிக்க முடியலையா, அதனால என்னைய குருவியா அமுச்சு விட்டு உனக்கு ஹெல்ப் பண்ண சொன்னாரு. சரி நான் போயிட்டு வரேன், ஏதாவது ஹெல்ப் பண்ணா என்னை கூப்பிடணும் சரியா? சரி நான் போயிட்டு வரேன், பாய். வயலட்டுன்னு என்னை கூப்பிட்டீன்னா நான் கண்டிப்பாக உன் முன்னாடி வந்து நிற்பேன். அதுக்கு ரிக்கிதா, மேஜிக் வயலட் குருவி பார்த்து பத்திரமா போய்கிட்டு வா சரியா? உனக்கு எப்போ பசி எடுத்தாலும் நீ என்னை தேடி வரலாம். இந்த கதவு திறந்துருந்துச்சுன்னா என் மாமியார் இல்லைன்னு அர்த்தம் சரியா? மாமியார் வந்து பார்க்குறாங்க. என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்க, ஜாலியா டீ வேற குடிச்சிட்டு இருக்க?
என் மகன் வீட்டை விட்டு போனதும் ஜாலியாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கியா? என் மகன் என்ன சொல்லிட்டு போனான்? என்னை பத்திரமா பார்த்துக்கோ, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வைன்னு சொல்லிட்டு தானே போனா. என்ன முழிக்கிற திரு திருன்னு? வேலையெல்லாம் செய்யாம ஜாலியா உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்க. ஆ, கேக்குறேன்னு பதில் பேசுறியா? இங்க பாருங்க அத்தை, சும்மா வாய் பேசாதீங்க. இங்க பாருங்க, என்னுடைய வேலையை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இதுக்கு மேல இந்த வார்த்தைகள்லாம் பேசி என்னை கொடுமைப்படுத்துற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த குருவி இருக்கிற தைரியத்துல மாமியாரையே எதிர்த்து பேசுற தைரியம் வந்துருச்சு ரிக்கிதாவுக்கு. என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? அது என் முன்னாடியில உட்காந்து டீ குடிக்கிற அப்படின்னு சொல்லி மாமியாரை திட்டுறாங்க. ஆனா இதை பத்தி ரிக்கிதாவுக்கு கொஞ்சமும் கவலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த கதையில பார்ப்போம். பாய்.